சைக்கிள் கடையில் பஞ்சர் ஒட்டிக் கொண்டிருந்த அமைச்சர் வைத்தியலிங்கம் இத்தனை கோடிக்கு எப்படி சொந்தமானார் என்று பிரேமலதா Vijayakanth கேள்வி எழுப்பியுள்ளார். தஞ்சை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து கீழவாசல் பகுதியில் அக்கட்சியின் மூத்த தலைவர் பிரேமலதா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனின் மகனும் நண்பர்களும் கரூரில் சுரங்கப்பாதையில் அடைத்து வைத்த நூறு கோடி ரூபாயை தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்துள்ளதாகவும், இதேபோல் தமிழகம் முழுவதும் பதுங்கு குழிகளில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் பதுக்கி வைத்திருக்கலாம் என்றும் தெரிவித்தார். சைக்கிள் கடையில் பஞ்சர் ஒட்டிக் கொண்டிருந்த அமைச்சர் வைத்தியலிங்கம் இத்தனை கோடிக்கு சொந்தமானது எப்படி என்றும் பிரேமலதா Vijayakanth கேள்வி எழுப்பினார்.
இந்த தஞ்சாவூருக்கு யார் மந்திரிங்க? மிஸ்டர் வைத்தியலிங்கம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார் அவரு? பஞ்சர் கடையில பஞ்சர் ஓட்டிக்கிட்டு தானே இருந்தாரு. இன்னைக்கு எப்படி இத்தனை கோடிக்கு அதிபதி ஆனார்? எப்படி ஆனார் அதிபதியா? மக்கள் காசை திருடி இன்னைக்கு திருட்டு கும்பலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தையும் அதிமுக திமுக கட்சிகளை வன்மையாக இந்த நேரத்தில் நாங்கள் கண்டிக்கிறோம்.